கரங்களை தட்டி நம்ம ஆண்டவருக்கு மாதாவுக்கு பெரிய நன்றி சொல்லுவோம். நம்ம குருசடி தலைவர்களுக்கெல்லாம் பெரிய தேங்க்ஸ்பா. இவ்வளோ அருமையான இந்த இடத்துல நாம் திருப்பலி கொண்டாடவும் திருநாள் கொண்டாடவும் எவ்வளோ முயற்சி செய்திருக்கிறீங்க. கைத்தட்டி ஒரு பெரிய நன்றி சொல்லுவோம் சத்தமா. வீட்டில் ஒரு நோயாளி இருக்கும்போது நீங்க இங்க எப்படி இருக்கலாமா, வாங்க வீட்டுக்கு கூப்பிடுங்க. பல பிரச்சனைகள் மத்தியில் வாழ்கின்ற நமக்கு we all need Mother Mary. நம்ம எல்லோருக்கும் லூர்து அன்னை தேவை. அந்த அன்னை வழியாக எல்லோருக்குமே நாம் ஜெபம் செய்வோம். ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே.
நான் சாயும் போது காப்பது நான் சாயும் போது காப்பது நிரந்தரம் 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 நிரந்தரம். செல்வங்கள் குவியும் இன்பத்தில் இல்லை நிரந்தரம். பதவியும் புகழும் தருவது இல்லை நிரந்தரம்.
செல்வங்கள் குவியும் இன்பத்தில் இல்லை நிரந்தரம். பதவியும் புகழும் தருவது இல்லை நிரந்தரம். நிலைவாழ்வு என்றும் நிஜமான நீயே நிரந்தரம்.
நகராட்சி மன்ற உறுப்பினர் அருமை சகோதரி மோனிஷா. எப்பொழுதுமே நாங்கள் திருவிழாவிற்கு மூன்று நான்கு நாட்கள் இருக்கும்போதுதான் ஆலயத்தை சுற்றி சுத்தம் செய்வதற்காக அவர்களிடத்திலே நாங்கள் கேட்போம். ஆனால் இந்த ஆண்டு பத்து நாட்களுக்கு முன்பாக அவரே வந்து ஆய்வு செய்து எந்த இடத்திலே குப்பை கூலங்கள் இருக்கிறதோ அவற்றையெல்லாம் சுத்தம் செய்து பொக்லைன் இயந்திரத்தை கொண்டு வந்து நமக்காக பல உதவிகளை செய்திருக்கிறார்கள். நகராட்சி மன்ற உறுப்பினர் மோனிஷ் அவர்களுக்கு மாலை சால்வை அணிவிக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் நம் சமூக ஆர்வலர் அருமை சகோதரர் ரமேஷ் இவர்கள் பல நல்ல காரியங்களை செய்து கொண்டு வருகிறார்கள். நம்முடைய வட்டாரத்தில் பல பேருக்கு ஓல்ட் ஏஜ் பென்ஷன், ஊனமுற்றவருக்கு மூன்று சக்கர வாகனங்கள், நோயாளிகளுக்கு பல சிகிச்சைகளுக்காக உதவிகள், இன்னும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நிதி உதவி, இப்படிப்பட்ட நற்காரியங்களை செய்து நம் வட்டாரத்திற்கு சிறப்பு சேர்த்திருக்கிறார்கள். ஆகவே சமூக ஆர்வலர் ரமேஷ் அவர்களுக்கு சிற்றாலயத்தின் சார்பில் நன்றியினை தெரிவித்து சால்வை மாலை அணிவிக்கிறார்கள். இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து இறை மக்களுக்கும் நன்றியை உரித்தாக்கி, குறிப்பாக பாடல் குழுவினருக்கும் காவல்துறையினருக்கும் ஒலி ஒளி அமைத்துக் கொடுத்த அருமை சகோதரர்களுக்கும் எங்களுக்கு பொருளுதவி பண உதவி அனைத்தும் கொடுத்து இந்த விழாவை சிறப்பித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும்.